உதகை நகராட்சி அலுவலகம் முன்பு பரபரப்பு. உதகை நகராட்சியில் நகரமன்ற மாதிரி கூட்டம் நடத்தப்பட்டது. உதகை நகராட்சியின் நகரமன்ற உறுப்பினர்கள் அக்கிம் பாபு, அன்புச்செல்வம், லயோலா குமார், சகுந்தலா, துர்கா, ஜெயலட்சுமி, தனலட்சுமி ஆகிய அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் நகரமன்ற கூட்டத்தை புறக்கணித்தனர். பின்னர் அதிமுக கவுன்சிலர்கள் நகராட்சி வளாக பகுதியில் தனியாக இருக்கைகள் அமைத்து தனி நகரமன்ற கூட்டத்தை நடத்தினார்கள். அதில் மூன்று ஆண்டுகளாக வார்டுகளில் அடிப்படை வசதிகள் திட்டங்கள் நிறைவேற்றவில்லை என்ற பிரச்சனைகளை வலியுறுத்தி பேசினார்கள்.
பொறுமையா இருங்க, செஞ்சு தரோம். இன்னும் ரெண்டு வருஷத்துல பண்ணி தரோம். உங்க பீரியட் முடியறதுக்கும் நாங்கள் செஞ்சு தரோங்க. போதுமா? இதை விட ஏதாவது கேரண்டி வேணுமா சொல்லுங்க. இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு இல்லையா? பண்ணிடலாம். பண்ணி தரோம். முடிஞ்ச நம்மளால முடிஞ்ச நம்ம தகுதிக்கு என்ன இருக்கோ நம்ம சக்திக்கு மிஞ்சினா நாங்கள் பண்ணித்தரோம். நீங்க சொல்ற வேலை செய்ய முடியாது, ஏதோ ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நாங்கள் பண்ணித்தரோம். சரிங்களா? வேற ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
உங்களுக்கு தேவையான உங்களுக்கு செய்யறதுக்கு ஃபண்ட் இருக்குங்க சார்.
அப்படியெல்லாம் இல்லை, அப்படி இல்லை, அவங்களுக்கு முக்கியமான வேலை.
நமக்குன்னா ஃபண்ட் இல்ல உங்களுக்கு, சரிங்களா? அடுத்த மாசம்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க. இன்னும் என்ன ஒன்று ஒரு ஒன்றரை வருஷம் கணக்கு இருக்கும்.
சரி சரி
சரி, பாத்துக்கலாம் விடுங்க சார்.
இல்லை இல்லை நம்ம பண்ணி கொடுத்துட்றோமா, சங்கடப்படாதீங்க.
அப்பதான் சார் எனக்கு ஒரு விஷயம் இப்ப இப்ப நான் வந்து நான் என் சப்ஜெக்ட்ல வச்சிருக்கேங்க சார், குடி தண்ணி வச்சிருக்கேன், கால்வாய் பிரச்சனை சொல்லியிருக்கேன் சார்.
சரி, ஆமா. எவ்வளவு நாளா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு? அத்தியாவசிய குடி தண்ணீர் இல்லாம டிரைனேஜ் இல்லாம எத்தனை நாளா இருந்தாங்க?
மூணு வருஷமா நான் கேட்டுட்டு இருக்கேன் சார்.
மூணு மூணு வருஷம் அங்க பிரச்சனை இருக்கு தானே?
ஆமா
மூணு வருஷம் ஜமாளிச்சாங்கல்ல, இன்னும் ரெண்டு வருஷம் ஜமாளிச்சு இல்லைன்னு சொல்ல. வடை சாப்பிடுங்க, வடை வாங்கி கொடுத்துருக்கோம், வடை சாப்பிடுங்க.
சார், இந்த வடைக்காகவா சார் நாங்க இவ்வளவு கத்துறோம் சொல்றேன்.
டீ டீ சொல்லியிருக்கோம், டீ டீ கொண்டு வந்து வைங்கப்பா, டீ வச்சிருக்கிறோம், டீ குடிங்க. உங்களுக்கு வெறும் கையோ நாங்கள் அனுப்பி விடுறது இல்லை, சரிங்களா? மாசமான சப்ஜெக்ட். நகராட்சியில் மாதாந்திர நகரமன்ற கூட்டம் நடந்தது. அதிமுக நகரமன்ற உறுப்பினர்களான ஏழு நகரமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்துக்கு வந்தோம். மாதம் மாதம் வரோம் நாங்கள். எங்களுக்கு வடையும் டீயும் கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. வேறு எந்த பொருளும் கொடுக்கறதில்ல, எந்த ஒரு வேலையும் எங்களுக்கு நடக்கிறதில்ல. அதனால் இன்றைக்கி மாதிரியான நகரமன்ற கூட்டத்தை நாங்கள் வந்துட்டு நகராட்சி வளாகத்தில் நடத்தினோம். மாதம் மாதம் வரோம், எதையுமே எங்களால் பேச விடுறதில்ல. எங்களோட குறைகளை சொன்னால் பார்த்துறோம், ஆய்வு பண்ணுறோன்றாங்க. ஒரு சப்ஜெக்ட் கொண்டு வந்து கொடுத்தாக்கா ஆர்டிஎம் மீட்டிங்கில் வச்சு தான் கொண்டு வரணுன்றாங்க. இது முத முப்பத்தாறு வார்டு மக்களுக்கும் ரொம்ப இதாக இருக்குது. நகராட்சி டூரிஸ்ட் பிளேஸு டூரிஸ்ட் பிளேஸுன்றாங்க. இது வந்துட்டு ரொம்ப ப பிரசித்தி வாய்ந்த ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இது. இந்த நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ட்ரைனேஜ், வாட்டர் லைன் எதுவுமே சரியாக இல்லை, உங்களுக்கே தெரியும். அதனால் வந்துட்டு இந்த புறக்கணிச்சு நாங்கள் இந்த நகரமன்ற கூட்டத்தை புறக்கணிச்சு எங்கள் அதிமுக நகரமன்ற வார்டுங்களுக்கு மட்டும் பாரபட்சம் காட்டுறாங்க. அதே மாதிரி வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் டெண்டர் வைக்கிறாங்க. எங்களுதெல்லாம் டெண்டர் வச்சுட்டு வேலை செய்யுங்கன்னா கூட செய்யறதில்ல. மீதி எல்லா வார்டுக்கும் போய் வேலை செஞ்சாங்க, எப்போ செய்கிறாங்கன்னெல்லாம் தெரியாது. அவங்க பாட்டுக்கு செஞ்சாங்க கான்ட்ராக்ட்கார வச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல டெண்டரில் வருது. எங்களுக்கு அதிசயமாக இருக்குது, இந்த வேலை எப்போ செஞ்சோன்னா அது மூணு மாதம் ஆச்சுன்றாங்க.